ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், காட்டுமன்னார் கோவில் பேருந்து நிலையத்திலிருந்து குமராட்சி வழியாக சிதம்பரம் செல்லக்கூடிய அரசு பேருந்துகள் புறப்படும் நேரம் பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இவை அனைத்தும் பேருந்து நிலையத்தில் வைக்கப்பட்டுள்ள அட்டவணை அடிப்படையில் பதிவு பதிவிடப்படுகிறது. இந்த Flower Tech யூடியூப் சேனலில் பார்த்தீங்க அப்படின்னா பேருந்து நிலையத்திலிருந்து செல்லக்கூடிய பேருந்துகள் புறப்படும் நேரம் பதிவிடப்பட்டு வருகின்றது. காட்டுமன்னார் கோவில் பேருந்து நிலையத்திலிருந்து சிதம்பரம் செல்லக்கூடிய அரசு பேருந்துகள் புறப்படும் பார்த்தீங்க அப்படின்னா அதிகாலை ஐந்து மணி, ஐந்து பதினைந்து, ஐந்து முப்பது, ஆறு இருபது, ஏழு மணி, காலை ஏழு இருபது, ஏழு முப்பத்தி ஐந்து, எட்டு ஐந்து, எட்டு ஐம்பது, ஒன்பது ஐந்து, ஒன்பது முப்பத்தி ஐந்து, ஒன்பது நாற்பத்தி ஐந்து, பத்து ஐந்து, பதினோரு மணி, பதினொன்று பதினைந்து, பதினொன்று ஐம்பது, மதியம் பன்னிரெண்டு மணி, பன்னிரெண்டு முப்பது, ஒரு மணி, ஒன் ஒன்று நாற்பது, இரண்டு பத்து, இரண்டு இருபது, இரண்டு நாற்பத்தி ஐந்து, மாலை நான்கு முப்பது, நான்கு முப்பத்தி ஐந்து, மாலை நான்கு நாற்பத்தி ஐந்து, ஐந்து பதினைந்து, ஐந்து இருபத்தி ஐந்து, ஐந்து முப்பத்தி ஐந்து, ஆறு இருபத்தி ஐந்து, இரவு ஏழு மணி, ஏழு முப்பது, ஏழு நாற்பது, எட்டு முப்பத்தி ஐந்து, இரவு ஒன்பது மணி ஆகிய பேருந்துகள் குமரா குமராட்சி வழியாக சிதம்பரம் இயக்கப்பட்டு வருகின்றன. போக்குவரத்து சம்பந்தமான புகார்கள் அல்லது உதவிகளுக்கு போக்குவரத்து உதவி மைய எண் ஒன்று எட்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஐந்து ஒன்பது ஒன்பது ஒன்று ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் என்ற எண்ணை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் கட்டணமில்லா மூன்று இலக்க எண் ஒன்று நான்கு ஒன்பது.